வணக்கம் அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, நாம் இப்பொழுது ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை காண்போம். வருகின்ற சார்வாரி வருடம் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி திருக்கணித முறைப்படி குரு பகவான் தனது ஆட்சி வீடான தனுசுவிலிருந்து மகர வீட்டிற்கு பெயர்ச்சி அடைகிறார். முதலில் நாம் குருவை பற்றி சில தகவல் தெரிந்து கொள்ளலாம். குரு ஆனவர் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், நல்ல ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய கிரகம், புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம், முழு சுபர் என்ற கிரகம், பெரிய கிரகம். ஒரு மனிதனின் ஆன்மீக வாழ்வு நல்லொழுக்கத்திற்கு மிக மிகவும் உறுதுணையாக இருப்பவர் குரு. குரு அருள் வேண்டும், திரு அருள் வேண்டும். அதுக்கிணங்க நாம் இப்பொழுது எவ்வாறாக மேஷ ராசிக்கு குரு அருள் புரிகிறார் என்று பார்ப்போம். குரு இத்தனை நாட்கள் தனது 9ஆம் வீடான தனுசிலிருந்து மேஷ ராசியை பார்வை செய்து கொண்டிருந்தார். அதனால் பல நன்மைகள் அடைந்திருப்பீர்கள். தற்பொழுது குரு 10இல் செல்வதால் பதவிக்கு பிரச்சனை என்ற கூற்று உண்டு. அது ஐயப்பட தேவையில்லை. குரு 10ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கும் சனியுடன் இணைகிறார். அதனால் ஆட்சி பெற்ற கிரகத்துடன் குரு நீசமாகி இணைவதால் நீச பங்க ராஜயோகம் அமைப்பை பெறுகிறார். 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பது சிறப்பு. அதற்கிணங்க 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் கர்மகாரகன் சனி பகவான் வீற்றிருப்பது இன்னும் சிறப்பு. இதனால் நாம் என்னென்ன பலன்களை அடையப் போகிறோம் என்பதை சற்று தெளிவாக பார்க்கலாம். குரு தனது 5ஆம் பார்வையாக மேஷ ராசிக்கு 2ஆம் வீடான ரிஷப வீட்டை பார்க்கிறார். அங்கு ராகு பெயர்ச்சியாகி அமர்ந்திருக்கிறார். குரு ராகுவை பார்ப்பதால் நமக்கு நல்ல பொருளாதார வரவு, மிக பெரிய அளவில் பண வரவு, எதிர்பாராத லாபங்கள், தன லாபங்கள் உண்டு. குரு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் நல்ல உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் உண்டு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த கிரானிக்கல் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய உடல் உபாதைகள் சரியாகும், ஆயுள் வளம் மேம்படும். குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் புதுமண தம்பதியினர் இணைவார்கள். புதிய கல்யாணங்கள், புதிய நிச்சயதார்த்தங்கள் மேஷராசினருக்கு ஏற்பட்டு இல்வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பார்கள். புதிய குடும்பத்தை உருவாக்குவார். அடுத்ததாக அவரை நாம் புத்திரக்காரகன் என்று சொல்வதுண்டு. அதற்கிணம்ப குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக மேஷராசினருக்கு அடுத்த ஒரு வருடத்திற்குள் அருள் புரிவார். அதில் எந்த ஐயமும் வேண்டாம். அடுத்ததாக குடும்ப ஸ்தானத்தை அவர் பார்வை செய்ததால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், பிணக்குகள், கணவன் மனைவி ஒற்றுமை மிகவும் மேம்படும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். குரு தனது ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்வை செய்கிறார். கடகம் குருவிற்கு உச்ச வீடு. தனது ஏழாம் பார்வையாக உச்ச வீட்டை நோக்குவதால் வீடு, வண்டி, வாகனம், வழக்கில் வெற்றி என அனைத்தும் உண்டாகி சௌரியமாக சூழ்நிலை மேஷராசினருக்கு ஏற்படும். பண தேவை பூர்த்தி அடையும். அடுத்ததாக 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு சனியுடன் இணைவதால் தொழில் விருத்தி உண்டு. குரு தனது 9ஆம் பார்வையாக 6ஆம் வீடான கன்னியை பார்வை செய்கிறார். 6ஆம் வீடு என்பது தொழில், விரோதி, எதிரிகள், நோய், உபாதைகளை குறிக்கக்கூடிய இடம். அதனால் நோய் நொடியிலிருந்து விடுதலை, எதிரிகள் மறைவார்கள். வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வணிகம், வெளிநாட்டு தொடர்புடைய அனைத்து வேலைகளும் மேம்படும். இதனால் பொருளாதார வளம் கணிசமாக உயரும் என்றே கூறலாம். மாணவர்கள் படிப்பில் போதிய உழைப்பை போட வேண்டும். அதனால் வெற்றிக்கனியை எட்டி பறிக்கலாம். வெளிநாட்டு படிப்பு உண்டு. முயற்சி செய்பவர்களுக்கு அது கைகூடும். அரசியல் செய்பவர்களுக்கு கட்சி மாற்றம் மற்றும் பதவி உயர்வுகள் உண்டு. சினிமா துறையினர் போதிய சன்மானம், விருது பெற்று மகிழ்வார்கள். விவசாயிகளுக்கு கடன் நிவர்த்தி உண்டு. வியாபாரிகளுக்கு புதிய வரவுகள் உண்டு. புதிய தொழில் தொடங்குவார்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். அடுத்ததாக ஜாப், ஆன்சைட் ஜாபுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கும் மேஷ ராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். குடும்பத்தினருடன் சென்று அங்கு இருக்கு வேலை செய்யும் வாய்ப்பு உண்டாகும். 2ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் ஐடி துறை, technology, electronics and communication, electronics and instrumentation துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம் என்றே சொல்லலாம். கேட்ரிங் தொழில் செய்பவர்கள், டேக்அவே போன்ற தொழில், ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி பிளான் செய்பவர்கள் இதற்கு நல்ல உகந்த காலமாகும். சுய தொழிலில் கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதற்கேற்ற உழைப்பை போட வேண்டும். சனி பகவான் 10இல் இருப்பதால், கர்ம காரகனே தொழில் காரகனே 10இல் இருப்பதால் போதிய உழைப்பை போட்டால் அதற்கேற்ற பலன் நிச்சயமாக உண்டு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பதற்கிணங்க இப்பொழுது சேரும் தனவரவு என்பது உங்களுக்கு நீண்ட நாள் வாழ்க்கை தேவையை பூர்த்தி செய்யும். சனி 10இல் இருப்பதால் oil and gas, mines, automobile துறையை சேர்ந்தவர்கள் நல்ல வளர்ச்சி காண்பார்கள். இந்த காலத்தில் வீடு, மனை வாங்கி மகிழலாம். அடுத்ததாக 8இல் இருக்கும் கேதுவால் சற்று மன உளைச்சல், விரக்தி ஏற்படலாம். நீங்கள் யோகா, தியானம் செய்து உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். மேஷராசினர் செய்யக்கூடாதது கோபம் வேண்டாம், படபடப்பை குறைக்க வேண்டும், வார்த்தைகளை சிதறவிடக்கூடாது, பண பரிமாற்றத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரை நம்பியும் முன்ஜாமீனோ கையெழுத்தோ போடக்கூடாது. ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டும். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருந்தால் அது வெற்றிக்கு வழி வகுக்காது. அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சி நடந்தவுடன் திருச்செந்தூர் முருகப்பெருமானை குடும்பத்தினருடன் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். வாழ்வில் மேன்மை அடையலாம். குருவருள் நிச்சயம் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற்று இன்புற்று வாழ்வார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.